அவரு காரு ஓட்டுற அழகு இருக்கு, அப்படி சராபுரான்னு ஓட்டுறா போல காரை. அவரு கார்ல தான் சாம்பியன்ஷிப் நம்ம நினைச்சோம். ஆனா இங்க ஸ்கிரீன்லயும் அவர் தான் சாம்பியன்ஷிப்னு காட்டுறா போல. ஒவ்வொரு காரும் அப்படியே பறக்குது, சராபுரான்னு பறக்குது. இதுல ஆக்ஷன் கிங் அர்ஜுன் கிங் வேற வந்தா போல படத்துல. அவருக்கு இன்னொரு ஃபைட் சீனை போட்டு இன்னும் படத்தை இன்னும் பூஸ்ட் ஏத்திருக்கலாம். அதை தான் பண்ணல இந்த டைரக்டர். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் மங்காத்தாக்கு அப்புறம் இப்பதான் மீட் பண்றாங்க. அதுலயே அவங்க ஃபைட்டை போடல, இதுலயாச்சும் ஃபைட்டை போடுங்க. ஆனா கிளைமேக்ஸ்ல போட்டுக்கிறானுங்க ஃபைட்டை. முன்னாடியே போட்டுருந்தா இன்னும் விறுவிறுப்பா பரபரப்பா போயிருக்கும். நல்லா இருக்கு படம். ஒரு ஒரு பொண்டாட்டியை எந்த அளவுக்கு பாசமா இருக்கணும் இந்த படத்துல அப்படி எடுத்து சொல்லியிருக்காங்க. நீங்களும் உங்க பொண்டாட்டிய பாசமா நேசமா பாருங்கடா பாவிங்களா. இது போல விட்டுறாதீங்களா உங்க பொண்டாட்டிய பாவிங்களா, பாசமா நேசிங்கடா உங்க பொண்டாட்டிங்களா பாவிங்களா.
அனிருத் பிஜிஎம்ல எப்படி இருக்கும்?
தல அவரை சொல்ல மறந்துட்டேன். அவருதான் இப்போதைக்கு நம்ம ட்ரெண்டிங்ல இருக்கிறா போல. அந்த ஃபர்ஸ்ட் பாட்டு இருக்க சகரீகா என்ன மாரி பாட்டு தல. இந்த படத்துக்கு இப்படி ஒரு பாட்டை வச்சது அனிருத் இல்லாம வைக்க முடியாது தல. ஏன்னா அவர் வச்சிருக்காரு அது போல பாட்டை. மியூசிக் ஒண்ணு பேக்ரவுண்ட்ல சும்மா கலக்கிற கீபோர்ட்லயே மிரட்டிட்டாரு தல. அனிருத் வேற லெவல் தல. அவராலே இந்த படத்தை பாதி ஸ்கோர் பண்ணிட்டாரு தல. அஜித் ஒரு பக்கத்துல ஓடினாலும் இவர் ஒரு பக்கத்துல மியூசிக்கை வச்சு ஓட்டுனுக்கிறா போல, அப்படி குத்துருக்கா போல அனிருத் ஒவ்வொரு மியூசிக்கும். நானும் என் படத்துக்கு அடுத்த படத்துக்கு அவரை தான் தேடினுக்கிறேன். அந்த அளவுக்கு கொடுக்குறாரு ஒரு ஒரு மியூசிக்கும். நல்லா இருக்கு.
பத்துக்கு எத்தனை மார்க் நான் கொடுக்கலாம்?
பத்துக்கு நான் எட்டு கொடுப்பேன் தல. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாப் கொஞ்ச நேரம் கதையில ஓட்டுனாங்க, அதனால எனக்கு பிடிக்கல அந்த கதை. அதனால நான் பத்துக்கு எட்டு கொடுப்பேன் தல. நல்லா இருக்கு, நீங்களும் பார்க்கலாம் இந்த படத்தை. நன்றி, வணக்கம்.
இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.